Praise Lord. இந்த நாளில் உங்களை பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நாளில் அன்பு, அன்பை குறித்து நம்ம வேதம் என்ன சொல்கிறது நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஆஹ், என்ன நான் நான் நிற்கிறது பின்னாடி எனக்கு ஹார்ட். அப்போ தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்பில் எபிரேய எழுத பா எபிரேய வார்த்தை பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக சொல்லப்பட்டிருக்கு. அஹாவ், can, கசட் என்ற மூன்று அன்புகளை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அஹாவ் என்பது தகப்பனின் அன்பு, கேன் என்பது சகோதரனுடைய அன்பு, கசட் என்பது கணவனின் அன்பு. இப்போ பேதுருவை பார்த்து சொல் சொல்ல ஆண்டவர் சொன்னார், பேதுருவே நீ என் மேல் அன்பாக இருக்கிறாயன்னு கேட்குறாரு. அவருக்கு அதற்கு பேதுரு சொல்றாரு, நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்கிறாரு. மறுபடியும் கேட்குறாரு, மறுபடியும் நேசிக்கிறாரு. மூணாவது ஆண்டு என்ன பண்ணாரு, என்னை நேசிக்கிறாயான்னு கேட்டார். அப்போ தேவன் கேட்கிற அந்த அன்பு வந்து எப்படிப்பட்டதுன்னா கணவனின் அன்பு. நம்ம தேவனோடு கூட உறவில் இருக்கணும், தேவனோடு கூட ஐக்கியத்தில் இருக்கணும், தேவனோடு கூட நடக்கணும், தேவனோடு கூட சஞ்சரிக்கணும், தேவனோடு கூட வாழணும். இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. அதனால தான் ஆண்டு எல்லா அன்பிற்கும் மேலான அன்பை குறித்து நமக்கு சொல்லியிருக்காரு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. இதுதாங்க கணவனின் அன்பு. ஏன்னா நம்மளை விட்டு விலகவே மாட்டார். எல்லா சூழ்நிலை கஷ்டத்தில், துன்பத்தில், பாடுகள் மத்தியில் நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், நான் உன்னை கையே விட மாட்டேன்னு சொல்லுகிற அந்த கணவனின் அன்பு தான் கசட் என்பது. இன்றைக்கு இந்த அன்பை குறித்து இந்த பதிவை பார்க்க கர்த்தர் கிருபை செய்தார். இன்னொரு நாள் இன்னொரு புதிய பதிவோடு கூட நான் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.